ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ஒர்க்கர்ஸ் யூனிட்டி ஜிந்தாபாத். தமிழக அரசு, தமிழக அரசு, உயர்கல்வித்துறையை நிறைவேற்று, நிறைவேற்று. 20 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. வழங்கிடு, வழங்கிடு. கணக்கு தேர்வில் தேர்ச்சி பெற்ற அலுவலருக்கு ஊக்க ஊதியம் வழங்கிடு. நிரப்பிடு, நிரப்பிடு. அரசாணை 796 படி அனைத்து பணியிடங்களையும் நிரப்பிடு. வழங்கிடு, வழங்கிடு. நூலக உதவியாளருக்கு அரசு கல்லூரி வழங்கியது போல் ஊதிய விகிதம் வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. தேர்வு நிலை ஆய்வு உதவியாளருக்கு 9,300 4200 ஊதியத்தை வழங்கிடு. அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. அடிப்படை பணியாளர்கள், கடை நிலை பணியாளர்கள் மானிய அனுமதி வழங்கிடு.
அடிப்படை பணியாளர்கள், மானியம் அனுமதி வழங்கிடு.
ஒப்புதல் வழங்கு, ஒப்புதல் வழங்கு.
ஒப்புதல் வழங்கு, ஒப்புதல் வழங்கு.
கருணை அடிப்படை நியமனங்களுக்கு நிபந்தனை இன்றி ஒப்புதல் வழங்கு. வழங்கிடு, வழங்கிடு. உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர் பணியாளரின் குழந்தைகளுக்கு உயர்கல்வியில் பயில முன்பணம், திருமணத்திற்கு முன்பணம் வழங்கிடு, வழங்கிடு. அனுப்பிடு, அனுப்பிடு. அஞ்சா கல்லூரி நிர்வாகமே, தோழர் சேரிப்பவர்களின் ஓய்வூதியத்தை அனுப்பிடு.
அஞ்சா கல்லூரி நிர்வாகமே, சேரிப்பாளர்களின் ஓய்வூதியத்தை அனுப்பிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
ஆசிரியர் இல்லா பணியாளர்களின் நிலுவையில் உள்ள பணப்பயன்களை உடனடியாக வழங்கிடு. நிறைவேற்று, நிறைவேற்று. 20 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
டான்சாப் ஜிந்தாபாத்.
டான்சாப் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஒர்க்கர்ஸ் யூனிட்டி ஜிந்தாபாத். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத்.